கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 45:2. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். Isaiah 45 verse 2. I will go before you and make the crooked place straight. அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு பிறப்பதற்கு முன்பு உலகத்திலே பாதைகளை செவ்வை பண்ணுவதற்காக அனுப்பப்பட்டவர்தான் இந்த யோவான். சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கு பிறந்து கர்த்தர் குறித்த காலம் வரைக்கும் இந்த உலகத்திலே பாதைகளை செவ்வை பண்ணிய அருமையான மகன் இந்த யோவான். இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கோணலாய் காணப்படுகிறவைகளை கர்த்தர் தான் முன் சென்று செவ்வையாக்குவதாக வாக்கு பண்ணுகிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆமென். எல்ஷடாயே, சர்வ வல்லவரே, இந்த அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்வில் கோணலாய் காணப்படுகிற எல்லா காரியங்களையும் என் தேவனாகிய கர்த்தர் செவ்வை பண்ணுகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.